முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்த நிலையில் இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்பை பார்த்திருப்பீங்க. கொள்ளைப்புறமாக முதலமைச்சரானவர் எடப்பாடி பழனிசாமி, அதே மாதிரி டிடிவி சசிகலா போன்றவர்களோட உதவியால பதவிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவங்களே விமர்சிக்கிறாரு. இது போன்ற பல கருத்துக்களை இன்னைக்கு செங்கோட்டையன் தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கறீங்க?
முக்கியமானது பாரதிய ஜனதாவை பற்றி அவர் தெரிவித்திருக்கிற கருத்துக்கள் தான். பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், பூனைக்குட்டி பையை விட்டு வெளியே வந்து விட்டதுன்னு. Cat is out of the bag. Sengottaiyan அவர்கள் பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டது என்பதை வந்து மிக தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதிமுக ஒன்றிணைக்க சொன்னதே பாரதிய ஜனதா தான். அந்த கூட்டத்தில் வந்து என்னென்ன பேசணும் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். தன் பலத்தை தான் ஒரு தலைவர் நம்பணும் என்றெல்லாம் கூறிவிட்டார். நீங்கள் குறிப்பிட்டது போன்ற அந்த விஷயங்களையும் கூறியிருக்கிறார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில இன்னமும் பல குழப்பங்கள் இருக்கின்றன. நிலைப்பாடுகள் தெளிவாக இல்லை. vijay அவர்களை வந்து உதயகுமார் வருந்தி வருந்தி அழைக்கிறார். நேற்றைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியை பற்றி யாருமே பேசக்கூடாது என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதை மீறிதான் vijay அவர்கள், உதயகுமார் அவர்கள் vijay க்கு அழைப்பு விடுக்கிறார். இப்படி அதிமுகவுக்குள் ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் வியூகம் இல்லை, அது தெளிவாகவே தெரிகிறது. செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி நினைப்பதை விட அதிகமான டேமேஜ் செய்யக்கூடிய அந்த பொட்டன்ஷியல் அவருக்கு இருக்கிறது. அவர் பார்ப்பதற்கு கொஞ்சம் அமைதியானவர் தான், அதிரடியான அரசியல்வாதி கிடையாது. ஆனால் அதிமுகவின் முக்கியமான பகுதியான கொங்கு மண்டலத்தில் அவரால் வந்து பல குறைகளை ஏற்படுத்த முடியும். காரணம் வந்து அவரது அவர் அவர் சார்ந்த இனம் ஒன்று, அவருக்கான சீனியாரிட்டி இரண்டு. அதிமுகவின் சீனியாரிட்டி என்ற வகையிலே, மிக சீனியர் என்ற வகையிலே அப்படியான ஒரு டேமேஜ் ஏற்படுத்த முடியும். அதுபோக இப்போது பாரதிய ஜனதாவுக்கும் சேர்த்து தான் அந்த டேமேஜ் வருகிறது. ஆனால் இது வெட்ட வெளிச்சமாக தெரிந்த விஷயம்தான். நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் பார்த்தது, அமித்ஷா அவர்களை பார்த்தது எல்லாம் ஊடகங்களிலே பெரிய அளவுக்கு பேசப்பட்ட விஷயம்தான். ஆனால் பாரதிய ஜனதா அதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளவே இல்லை. இப்போது வந்து வந்து வெளிப்படையாக தெரிகிறது. ஓபிஎஸ் டிடிவியை சந்திக்கும் நோக்கத்தோடு தான் நான் போனேன் என்று சொல்கிறார்கள் என்றே செங்கோட்டையன் சொல்லிவிட்டார். எடப்பாடி பழனிசாமியின் மகன் மற்றும் மாப்பிள்ளை தான் அதிமுகவை வழிநடத்துகிறார்கள் என்றும் கூறிவிட்டார். அதிமுக ஒருங்கிணைக்க என்னை அழைத்தது பாஜக தான் என்றும் சொல்லிவிட்டார். ஆக கிட்டத்தட்ட மூடி மறைத்து வைத்த எல்லா விஷயங்களும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டன. கத்திரிக்காய் முத்தினால் கடைத்தெருவுக்கு வந்துதான் ஆக வேண்டும். அது இல்லை என்று தொடர்ந்து மறுத்து வந்தது பாரதிய ஜனதாவும் அதிமுகவும். இரண்டு கட்சிகளும் இப்போது அரசியல் அரங்கிலே வந்து அம்பலப்பட்டு போய் நிற்கின்றன.
அதே போன்று ஜெயலலிதா அனைவரையும் அரவணைத்து சென்றாங்க. ஆனா அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு பண்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்கறீங்க?
ஜெயலலிதா காலத்திலும் நிறைய கட்சி கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் பட்டியல் இருக்கிறது. இன்னும் பலரும் எனது நண்பர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், கட்சியில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்று நாளைக்கு காலையிலே வந்து நமது எம்ஜிஆர் பத்திரிகையை பார்த்தால் தான் தெரியும் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த கட்டம் கட்டுதலெல்லாம் ஜெயலலிதா அம்மா காலத்தில் உண்டு. ஆனால் அவர் வந்து மீண்டும் அவர்களை சேர்த்து கொண்டார். அப்படி பார்க்கலாம். தலைமை வந்து தண்டிக்கும், தண்டிக்கும் என்றால் மரண தண்டனை கிடையாது. தண்டனை கட்சியிலிருந்து நீக்குதல் போன்ற தண்டனையை கொடுப்பார்கள். மீண்டும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் பிறகு அவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள். அப்படிதான் அரசியலை நடத்த முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்திலே நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பதினேழில் நீக்கப்பட்டவர்கள் இன்றைய தேதிக்கு எட்டு வருஷம் முடிந்த பிறகும் இன்னமும் கட்சிக்குள்ள அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படவே இல்லை. எட்டு வருஷம் தண்டனை. ஒரு பெரிய குற்ற குற்றங்களுக்கு கூட செஷன்ஸ் கோர்ட்டு ஏழு ஆண்டு தண்டனை தான் அதிகபட்ச தண்டனை. அதை விட அதிகமான தண்டனை காலத்தை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி காலத்திலே கொடுக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வாய்ப்பு தந்தவர் சசிகலா. இதெல்லாமே நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த விஷயங்கள் தான். அதை மீண்டும் சொல்வதன் மூலமாக அந்த பழைய பழைய சம்பவங்களை எல்லாம், மக்களே மறந்துவிட்ட சம்பவங்களை கூட இன்னைக்கு மீண்டும் வந்து செங்கோட்டையன் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே வருகிறார். இது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அரசியல் பின்னடைவை தானே ஏற்படுத்தும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.